பச்சை பயிர் முட்டை தோசை. காலையில், அதுவும் காலையில் ஆரோக்கியமான உணவை தானே எடுத்திருக்கோம் இன்னைக்கு.
அதில் இன்னும் ஆரோக்கியம் சேர்க்குற மாதிரி, உடம்புல நம்மளுக்கு ரத்தம் சேர்ற மாதிரி பீட்ரூட் சட்னி.
பீட்ரூட் சட்னி.
இது ரெண்டுமே தான் இன்னைக்கு வந்து செய்ய போகிறோம்னா.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. katrathukaialavu கனவு தோட்டத்தில் இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆரோக்கியமான உணவை தானே எடுத்திருக்கோம் இன்னைக்கு. அதுவும் பச்சை பயிர் முட்டை தோசை.
பச்சை பயிரை அவிச்சு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் ஒரு சில இதெல்லாம் பயன்படுத்தி நல்ல பருப்பு வகையாக சாம்பாரை வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து முட்டை கூட பச்சை பயிரை சேர்க்குறவன் எப்படி
எப்படி வரும்னு பார்த்தோம்னா, வெறும் இந்த பயிரை மட்டும் அரைச்சி ஊற்றுனா தோசை வராது.
வராது.
அந்த தோசைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முட்டை சேர்க்கணும். அந்த முட்டை சேர்த்தோம்னா நம்மளது கல் புது கல். இந்த புது கல்லில் முட்டை சேர்த்து நம்ம போட்டோம்னா ஆரம்பத்துலேயே பார்த்தோம்னா புது கல்லுக்கு ஃபஸ்ட் எடுத்தோம்னா ஆஃப் பாயில் ஆம்லேட்டு அந்த மாதிரி தான் முட்டை வகையில் தான் பயன்படுத்தணும்.
புதுக்கல் பழக்கணும், நல்லா பழக்கணும்னா வந்துடும் கொஞ்சம் கொஞ்சமாக.
அதனால தான் நாங்கள் இன்றைக்கி பச்சை பயிரோட முட்டையை சேர்த்து இன்றைக்கி ஸ்பெஷலான அந்த தோசை பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி மக்களுக்குன்னு சொல்கிறத விட நம்ம நண்பர்களுக்கும் சரி, இன்றைக்கி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 15லேருந்து 20 பேருக்கும் சரி, ஆரோக்கியமான பச்சை பயிர் முட்டை தோசை மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் உணவும் கொடுக்குறோன்னா.
அது என்னது?
ஆமாம், தோசைன்னு எடுத்துட்டா சட்னின்னு ஒன்று வேணும் இல்லையா?
ஓ, அந்த மாதிரி. ஆ,
அதனால என்ன பண்ண போகிறோன்னா, அதில் இன்னும் ஆரோக்கியம் சேர்க்குற மாதிரி, உடம்புல நம்மளுக்கு ரத்தம் சேர்ற மாதிரி பீட்ரூட் சட்னி.
பீட்ரூட் சட்னி.
இது ரெண்டுமே தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம்னா. செஞ்சு ஒருவேளை உணவுக்கு அது காலை உணவுனாலே சொல்லவே தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே பார்த்தோம்னா அதிகபட்சம் மதிய உணவு தான் கொடுப்பாங்க. நம்ம காலை உணவாகவே தயார் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, கலை நேசன் அவருக்காக
திருமதி ரேகா அவர்கள் இந்த உணவு கொடுக்குறாங்க பெங்களூர்ல இருந்து.
அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே உணவும் அது ஆரோக்கியமான உணவெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னா, அதுவும் இன்றைக்கி நம்ம கலைநேசன் பிரதருக்கு வந்து பிறந்தநாள். இந்த பிறந்தநாளுக்காக தான் இந்த விருந்து கொடுக்குறோம். இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் இன்னும் நீடூடி வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள்
நான் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளையும் தெரிவித்துக்
தெரிஞ்சுக்கொள்ளும்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம். பச்சைப்பயிறு ஆரோக்கியம், முட்டை ஆரோக்கியம், பீட்ரூட்டு ஆரோக்கியம், எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த மாதிரி காலை பகுதியில் சும்மா தரமான ஒரு உணவை எடுத்து உடலுக்கு சாப்பிட்டா நல்லா நல்லா ஓய்வாக இருக்கும்.
ஓய்வா இருக்கும்.
உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு, முக்கியமாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு அறிவு நல்லா வளர்றதுக்காக பயிரை சேர்த்துக்குங்க. அவங்க இம்யூனிட்டி பவரை கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தும்.
இந்த மாதிரி மறந்து போன ஆரோக்கியமான உணவெல்லாம் நம்ம katrathukaialavu குடும்பம் திரும்ப எடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்காக செஞ்சு காட்டிகிட்டே இருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் பொண்ணான கையில் அந்த பெல் பட்டன் அமுக்கி அந்த ஷேர் பண்ணி விட்டீங்கனாலே போதும், இன்னும் ஆரோக்கியமான உணவுகளை உங்களுக்காக காத்துட்ருக்க. இன்னையோடைய ஸ்பெஷலான்ற 3 விருந்துகளை போய் பார்ப்போமா?
பார்க்கலாம் சார்.
இந்த பாசி பயிர் பார்த்தோம்னா குறைஞ்சது 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும்னா, அது ஊறினா தான் நம்மளுக்கு மாவு பதத்துக்கு சாஃப்டாக வரும். அதனால இப்போ நம்ம நாளைக்கு காலை உணவாகவே ரோட்டோர மக்களுக்கு கொடுக்கறதுனால இப்போவே நம்ம ஊற வச்சுக்கிறோம்.
கொஞ்சமாக வெந்தயம்ண்ணா. தோசைனால இந்த மணத்துக்கும் வண்ணத்துக்கும்.
அளவு இல்லையா சார்?
ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஆனால் ஒரு கப்புனா உங்கள் விருப்பங்க, நீங்கள் சின்னதாக எடுத்துக்கங்க, பெருசாக எடுத்துக்கங்க. அந்த சத்தம் பார்த்தீங்களா, கல் ஜல்லிகள் சவுண்டு கேட்கும். அதனால தான் 4-5 மணி நேரம் ஊற வைக்கணும்.
நாளைக்கு இந்த சத்தம் கேட்காது.
கேட்காதீங்க. இப்போ நம்ம நாளைக்கு காலை உணவுக்காக இன்றைக்கி நைட்டே நம்ம வந்து ஊற வச்சு வைக்கிறோன்னா, இப்போ நீங்கள் வந்து இரவு உணவாக இதே ஆரோக்கியமான தோசையை நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மத்தியானம் நீங்கள் ஊற வச்சாலே போதுமானது. நாங்கள் குட் நைட் தூங்க போகிறோம்.
காலை வணக்கம்.
ஆமாம், நான் எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
வணக்கலாம் வேணாம், வந்த விஷயத்த சொல்லுங்கள்.
ஏன்னா நேற்று நைட்டே குட் நைட் சொல்லியிருப்போம். காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அந்த பாசி பயிறு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும். இப்போ நம்ம ஆட்களை வந்து காலையில் எழுப்பி விட்டோன்னு வைங்களேன், இப்படி படுப்பாங்க, இப்படி படுப்பாங்க, அப்புறம் எந்திரிப்பாங்க, வருவாங்க.
நான்
ஆனால் கரெக்டாக 8 மணி நேரம் டிஃபன் கேட்பாங்க.
ராஜா, எனக்கு ஒரு டவுட்டு. நான் குட் நைட் அடித்தா எனக்கு திரும்ப குட் நைட்டே அனுப்பலையா?
அனுப்பலையா? அவங்க இன்னும் எந்திரிச்சிட மாட்டாங்க.
இல்லை தூங்கவே இல்லைன்னு அர்த்தனே.
அந்த மாதிரி ஒரு 4-5 மணி நேரம் ஊறணும். பசங்களுக்கு டைமிங்க்கு நம்ம உணவு கொடுக்கணும். நம்ம
பசு வந்துடுது, சீக்கிரம் கிளப்பு.
பசங்களை விட ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு உணவு கொடுத்தே ஆகணும். அது காலை விருந்து கொடுக்குறோம். அதனால தான் நாங்கள் நேற்று நைட்டே இந்த பாசி பயிரும் அதோடு சேர்ந்து வெந்தயமும் ஊற வச்சு எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்க்க போகிறோம்.
ஊற வச்சு எடுத்த பாசி பயிறு, வெந்தய விதை, உரிச்சு வச்ச வெள்ளை பூண்டு, வெட்டி வச்ச இஞ்சி, காட்டு மிளகு, சீரகம், மல்லித்தலை, தூள் உப்பு, கோழி போட்ட முட்டை, சுத்தமான கடலெண்ணெய். சிம்பிளான ஐட்டம், செய்முறை கொஞ்சம் வெயிட்டும்.
வெயிட்டா ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆமாண்ணே,
இல்லை, ஹெல்த்துக்கு வெயிட்டுன்ற.
இப்போ இது வரைக்கும் பார்த்தது வந்து நம்ம பச்சை பயிறு முட்டை தோசைக்கு தேவையான பொருட்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியமான பீட்ரூட் சட்னிக்கு தேவையான பொருட்கள்.
சுத்தமான நல்லெண்ணெய், பூமிக்கு அடியில் விளைஞ்ச பீட்ரூட், பச்சை மிளகா, மல்லித்தலை, புதினா தலை, எலுமிச்சப்பழம், தூளுப்பு, மரத்தில் காய்ச்ச தேங்காய், பட்டை மிளகா, கடுகு உளுந்தம்பருப்பு கலப்பு, ஜீரகம், கருவேப்பிலை.
கருவேப்பிலை
இதுதானே ஆரோக்கியமான பீட்ரூட் சட்னி.
எதுக்காக நாங்கள் வந்து இந்த பீட்ரூட் சட்னிக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கோம்னா, நீங்கள் இந்த மாதிரி பயிர் தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் என்றைக்கு இந்த டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் செய்கிறீங்களோ அந்த நேரத்துலேயும் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணுன்னா இந்த பீட்ரூட் சட்னியை ரொம்ப ட்ரை பண்ணலாண்ணா. ஒரு டைம் நீங்கள் பீட்ரூட் சட்னி எல்லாம் இப்போ தம்பியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வராங்க, நான் இந்த பீட்ரூட் சட்னி வச்சுருந்தீங்களா வாரத்தில் 2 நாள் வந்து நிற்பாங்க சட்னிக்கு.
கண்டிப்பாக
வாரமும் அங்கே நிற்பேனே.
அந்த அளவுக்கு ஆரோக்கியமும் சரி சுவையும் சரி சும்மா டாப்பாக இருக்க போது ரெண்டு வீடியோவும் இன்றைக்கி மக்களுக்கு ஒரே காணொலியாக காட்டலாம் வாங்க.
வாரத்தில் 3 நாள். நேற்று ஊற வச்சேனா பார்த்துருப்பீங்க.
நீங்கள் ஊற வச்சிங்க.
மக்கள் பார்த்துருப்பாங்க, சொல்லுங்கள்.
நல்லா உருவிட்ட இப்போ நல்லா அலசிட்டு இப்போ நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம்.
முளைச்சிருச்சு போல இருக்கே.
ஆமாங்கண்ணா,
முளைக்கிச்சாங்க.
அதுக்கு ஒரு ரீசன் இருக்குண்ணா.
ஆ.
நம்ம தண்ணி நல்லா தாராளமாக வைக்கணும். இது மேலே பார்த்தோம்னா சும்மா இந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருந்தது. ஸோ அது ஒரு 4 மணி நேரம், 5 6 மணி நேரத்துக்கு மேலே ஊற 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 நம்ம கீழே போட்ட பாசி பயிர் அப்படியே மேலே எடுத்து பாருங்க. அந்த மேலே அந்த ஒரு கொஞ்சம் இருக்கிறது மட்டும்தான் இந்த மாதிரி முளைச்சிருக்கு. ஆனால் இது இன்னும் ஆரோக்கியம். முளை கட்டின பயிர் சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியத்துக்கும் இன்னும் ஆரோக்கியம் கொடுக்கும்.
வடிகட்டி எடுக்கிறோம்.
பச்சை பயிரை அரைக்க குடிக்க ஐயோ தரமாறதே, ஐயோ பிரேக் போடுதே.
பச்சை பயிரை அரைக்க போகிறேண்ணா.
ஆமாம்,
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பிரேக் போடுதுன்றாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிரேக்கெல்லாம் போடாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவெல்லாம்
ம்.
நடுவில் ஸ்பீட் பிரேக்காக வராமல் இருக்கணும், பிரேக் போடாமல் இருக்கணும்.
வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டே வாங்க. என்னென்ன ஆரோக்கியமான உணவுகள் இருக்கோ உங்கள் பட்டியலில் 7 நாள் 7 உணவு போட்டுங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நேற்றே வந்து பச்சை பயிரும் வெந்தயமும் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதில் ஒரு சில பொருட்கள் போட்டு தான் அரைக்க போகிறோம். ஒரு கப் பாசி பயிர் எடுத்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி,
இஞ்சி,
ஒரு 4 பல்லு பூண்டு.
பூண்டு,
இதை நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்ல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை யூஸ் பண்ணுறத விட இந்த மாவோட அந்த பயிரோடு அரைச்சோம்னா எல்லா மாவுக்குமே போயிட்டு ஈவனாக நம்மளுக்கு போய் சேரும்.
மாவு அரைச்சி அழைச்சி கரைச்சி விட்டுக்கலாம்ல மாஸ்டர்.
அப்படி கிடையாது, ஒவ்வொன்றோட சக்தியும் அதிலே இருக்கும். இப்போ இவங்க நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா இல்லை கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4 சொட்டு 5 சொட்டு அந்த சாறு வந்து அப்படியே இருக்கும், அது வேஸ்ட் ஆகும். ஆனால் இதில் வந்து வேஸ்ட் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு,
மிளகு,
ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
சீரகம்.
வெந்தயம் வந்து நம்ம நேற்று நைட்டே இந்த பாசி பயிரோட சேர்ந்து ஊற வச்சாச்சு. டைரெக்டாக சேர்க்கக்கூடாது, தோசைக்கு பொறுத்த வரைக்கும் ஊற வச்சு சேர்க்கணும்.
நேற்று பரலோகத்தில் படுத்திருந்தீங்களா? அப்பயே போயிரு. அப்படியா தூங்குவ நீ?
போய் நைட்டு சாப்பாடு எழுப்புனா கூட இப்போல்லாம் எனக்கு சோறு வேண்டாண்ணா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
10 மணி நேரம்
எத்தனை மணிக்கு படுத்தாரு தெரியுங்களா மக்களே? மதியம் 12 மணிக்கு. நாங்கள் எழுப்புனது என்னமோ நைட்டு ஒரு 8-9 மணி இருக்கும்.
இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எழுப்பிட்டோம். இன்னைக்கு காலையில் தான் எழுந்திரிச்சு வந்திருக்காரு.
தோசை மாவு அளவில் அரைக்கணுமா இல்லை இட்லி மாவு அளவில் வளைக்கணுமா?
ஆ, வளைக்கணுமா?
அரைக்கணுமா?
இது நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக வரணும். அதுக்காக ரொம்ப கெட்டி கிடையாது. இட்லி மாவு பதத்துக்கு வந்து அரிசியை நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா? உளுந்து கிடையாதுங்க, அரிசி. அந்த அரிசி வந்து நம்ம கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு எடுப்போம். அந்த பதத்துக்கு நம்மளுக்கு வரணும்.
கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறோமா?
ஆமாங்கண்ணா, இதோடைய வாடை வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காது இல்லையா? மல்லி சேர்த்தோம்னா மனம் அதிகமாக இருக்கும். தோசை மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ டேரெக்டாக நம்ம இப்படியே பருப்பு போட்டோம்னா ஓடாது கல், அதனால் பிடிச்சிக்கும் கல். அதனால தான் தண்ணி சேர்த்துக்கிறோம். அந்த சைடுங்க சுவிட்சு.
பாசிப்பயிறு மாவை
செமையாக அரைச்சிட்டு இருக்கா.
நல்லா அரைச்சின்னு இருக்குது. இந்த மாதிரி பச்சை பருப்பு மாவை நல்லா நைஸாக அரைச்சி நல்லா நைட்டில் தூங்கும்போது தடவிட்டு படுத்துனா முகம் நல்லா பளிச்சுன்னு நல்லா ஒரு புது பொலிவுடன் புத்துணர்ச்சியாக அழகாக.
கொத்தமல்லி, சீரகம், சோம்புலாம் போட்டா
அதெல்லாம் கிடையாதுன்னா வெறும் மாவை மட்டும் நான் சொன்னேன். சட்னிக்கு பீட்ரூட்டை ரெடி பண்ணுறோமா?
வந்துடும்ப்பா தோசை. ஒன்றுக்கு 16 சொன்னார்ண்ணே, நம்மளுக்கு 16 எல்லாம் தேவையில்லைண்ணே. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுனே லிப்ஸ்டிக் போடுறதுக்கு அம்மா வெட்டிட்டு இருந்தாக்கா இதை எடுத்து இந்த மாதிரி உதட்டில் தேய்ச்சி போனேன்.
போய் போட்டுக்க.
வேணாம் வேணாம்.
இந்த மாதிரி பொடியாக வெட்டிக்கணும்.
ஆமாங்கண்ணா, அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறது கரெக்டாக இருக்கும்.
பச்சை மிளகா
ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வேண்டாங்கண்ணா, அரைக்க போகிறோம்.
வெட்ட வேண்டாமா?
புதினா
புதினா
மணத்துக்கு புதினா லைட்டாக சேர்த்துங்க. மல்லித்தலை புதினா எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா. ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சி மிக்ஸ் பண்ணி அரைக்கணும்னா நம்ம இப்போ இங்கே இதில் புழிஞ்சி கொடுத்தோம்னா எல்லாமே ஒரு ஓரமாக ஒதுங்கிடும். அதனால் அரைக்கும் போது எப்படி அது 4 ட்ரிப் போடணும், இந்த மாதிரி பாதி பாதியாக நம்ம 4 ட்ரிப்பு சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறோம்னா ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்த மசாலா அரைச்சாலே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும்னா அதில் இன்னும் சுவை கொடுக்கறதுக்கு ஒரு கால் முடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சும்மா ஒரு துண்டு இருந்தாலே போதுமானது.
நான் அருமையாக அரைச்சி ஒரு தாளிப்பு ஒன்று நீங்கள் போட்டுக்கங்க. வீட்டுக்கு பின்னாடி அடுப்பு இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி அடுப்பு இருந்தாலும் சரி.
ஒரு பக்கம் பீட்ரூட் சட்னிக்கு அரைக்க ரெடி பண்ணி வச்சுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தோசை மாவுக்கு சும்மா அட்டகாசமாக பாசி பயிறு கூட மசாலாங்கெல்லாம் போட்டு வச்சாச்சுன்னா ஒவ்வொரு தோசைக்கும் ஒவ்வொரு முட்டை ஊற்றக்கூடாது.
ஒரு பக்கம் கோயிலில் ரேடியோ ஓடுதுடா. ஆமாங்கண்ணா.
மொத்தமாகவே நம்மளுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை ஊற்றி இந்த மாவில் நல்லா கலந்துக்கணும். ஒரு கப்புக்கு ஒரு முட்டை.
இவ்வளோ கெட்டியாக இருக்கே மாவு, கரெக்டாக தோசை பதம் வருங்களா?
ஸோ நீங்கள் இன்னும் இப்போ கலக்கும் போது இது உளுந்து பதத்தில் இருக்கும். இதில் முட்டை ஊற்றி அடிச்சுட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்னா, முன்னாடியே நம்ம தண்ணி சேர்த்தோன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஆட்கள் கழிவுகளை கொடுத்து ஆட்டினோம்னா தண்ணியாக தான் மாவு வரும்.
இதில்
அப்போ எந்த அளவுக்கு நம்ம சேர்க்கணும்னு தெரியாது. ஏன்னா இது கொஞ்சம் கெட்டி பதத்தில் தான் மாவு இருக்கணும்.
அப்படியே ஓவனில் வச்சு எடுத்து அப்படியே பீஸ் போட்டு கொடுத்துருவோமாண்ணா.
ஓவலா
ஓவன் தானே அது? உள்ள தண்ணி இல்லாமனா அதுவும் அவிஞ்சு வெளில வந்துடும். அது பேர் என்ன?
சுடுகாட்டில் வச்சுருப்பாங்களா அதுவா? இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோமா?
உப்புத்தூள். இப்போ தோசைக்கு தேவையான அனைத்து பொருளும் போட்டாச்சுன்னா இப்போ கலக்க போகிறோம். கலக்கி தோசை ஊற்ற போகிறோம். தம்பி குத்துக்கல்ல பற்ற வச்சாச்சா?
பற்ற வைக்க போகிறேனே.
ரோட்டோர மக்களுக்காக தானே கரண்டியில் அடிக்கிறோம்.
நான் காமெடியா நான் தூரம் போகணும்.
நம்மளுக்காக இருந்துச்சுன்னா கையில் அடிச்சுக்கணும், கையிலே கலக்கிடலாம்.
பச்சை பயிர் முட்டை தோசை சும்மா பக்காவாக ரெடி பண்ணின்னு இருக்கோம்.
போடலாமா இந்த தோசை?
போடுங்கண்ணே.
ஊற்றுங்க, போட வேண்டாம். என்ன சனி மூலையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாண்ணே.
சனி மூளை இல்லை, அது கொடிக்கா மூளை. சனி மூளை எங்கே இருக்குது?
அங்கே இருக்குதா? மாற்றிட்டாங்களா?
அடாடா, அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி பாடுதுடா.
எந்த பொண்ணு?
மாரியம்மா.
இந்த பக்கம் ஊற்றிட்டு வரக்குள்ள இங்கே வெந்துடும் போல இருக்கா.
ஆமாங்கண்ணா.
எண்ணெயை ஊற்றிக்கிறோண்ணே.
தோசையில் ஊற்றுங்க, தோசை கல்லில் ஊற்றுங்க. அதேதாங்க.
தோசை திருப்பிக்கிறோண்ணே.
மொறு மொறு என்ன பச்சை பயிர் முட்டை தோசை ரெடியாகின்னு இருக்குது மக்களுக்கு.
இதே மாதிரிண்ணே.
எடுத்துடலாமா?
ஆமாண்ணே. இந்த மாதிரி அடுக்கடுக்காக எடுத்துட்டு அப்புறம் நம்மளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். இந்த மாதிரி இப்போ 4 செட்டு இந்த மாதிரி
குட்.
இந்த மாதிரி எடுத்து அடுக்கிக்கிறோண்ணே. நாலு நாளாக எடுத்து அடுக்கிக்கிறோண்ணே. ஏன்னா எடுக்கும் போது ஈஸியாக வர மாதிரி.
பீட்ரூட் சட்னிக்கு வந்து இப்போ நம்ம வந்து தாளி போட போகிறோம். அதை எந்த மாதிரி போடுறோன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
முதல்ல நான் என்ன நல்லா பாருங்கள். சுவிட்சை போட்டுக்கலாம். சத்தம் வந்தோடனே பட்டனை தட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு லோடு ஏற்றிக்கலாம். இப்போ ஆயிலை சேர்த்துக்கலாம்.
இந்த
அடுத்தது எண்ணெய் காயறதுக்குள்ளே கொஞ்சம் டீ குடிச்சிக்கலாம்.
இப்போ தாலி போடும்போது டீ சாப்பிட்ருங்க.
ஆமாம், அப்படியே சாப்பிட வேண்டியதானே. ஒரு 50 கடுகு சேர்த்துக்கிறோம். நம்ம நிறைய பேருக்கு செய்யறதுனால நாங்கள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி வழக்கம் போல சேர்த்துங்களே உங்கள் குடும்பத்துக்கு அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சூடாக இருக்கணும் நேரத்தில் தான் கடுவை இருக்கணும். ஏன்னா கடுவோட மனம் நல்லா பொரியும்.
50 கிராம் கடுகுலாம் சேர்த்தா கசக்கும்ண்ணா. ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்ல மணமாக இருக்கிறதுக்கு,
சீரகத்தை சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனை. இப்படி வர்ற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டோமா
ஒரு கொத்து கருவேப்பிலண்ணா.
தாலி போட்டாச்சா?
தாளி போட்டாச்சுண்ணா. இப்போ நம்ம தாளி போட்டிருக்கோம்னா தாளிப்பே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். நம்ம ரோட்டோர மக்கள் கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த மணத்துக்காக நம்ம தாளிப்பு சேர்த்துருக்கோம். தாளி போடாமல் இருந்தால் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இதுவே ஆரோக்கியமான பொருட்கள். மூணாவது ஆரோக்கியமான பொருள் இந்த சட்னி. இந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்புத்தூள்.
தூள் உப்பு.
நம்மளுக்கு தோசை ஊற்றுறோம் பார்.
ஊற்றுங்க.
வா, நல்லா வீச்சு தோசை போடுறீங்களா?
எவ்வளோ நல்லா ஈஸியாக வருது.
செம்மையாக வருதுண்ணா.
இதுக்கு தான் கல்லில்
வா, பச்சை பயிர் முட்டை தோசை எதிர்பார்க்காத லெவலில் வந்திருக்குண்ணா. அதே மாதிரி பீட்ரூட்டு சட்னியும் தாலி போட்டு சும்மா தங்கமாக நிற்கிது, தக தக தகுன்னு. இப்போ ருசிக்க போகிறோம். என்ன ஒரு ஆரோக்கியம்னு தொடர்ந்து 3 வாரம், ஒரு வாரத்தில் 3 நாள் சாப்பிட போகிறோம் தொடர்ந்து.
ஏன் அவ்வளோ மாவு அரைச்சி வச்சிட்டேன்னு உனக்கு டெய்லியும் விதவிதமாக ஆரோக்கியமான உணவுகள்லாம் கொடுத்து வைக்க முடியாதுங்கண்ணா.
முட்டையை 3 நாள் வச்சுக்க முடியாது இல்லையா? ம்.
ஏன்னா இப்போது மொத்தமாக நம்ம முட்டையெல்லாம் ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு அசைவ பொருளுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை காலையில் வச்சதோ நைட்டோ நைட் வச்சது மறுநாள் காலையோ பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் அளவாக நம்ம வந்து அந்த ஒரு கப்புக்கு உண்டான அளவுகள் சொல்லியிருக்கோம். இந்த ஒரு கப்பில் நீங்கள் செஞ்சீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 10 தோசை கிட்ட நம்மளுக்கு வரும்.
குடி ஒரு கை சும்மா தான் இருக்குது, சாப்பிடுவோம்.
பீட்ரூட் சட்னி
சட்னி, பவர்ஃபுல்லான பச்சை பயிறு முட்டை தோசை,
சாப்பிடுங்க.
ஒரு நிமிஷம்.
இன்னைக்கு பச்சை பயிர் தோசை, நாளைக்கு வைக்க போறோம் உனக்கு பூசை.
பீட்ரூட்டு சட்னி வேற லெவல் சுவைண்ணா,
அட்டகாசமாக இருக்குண்ணே.
வேறு லவரா?
ஆமாண்ணா,
வேற லெவல். அதை விட ரெண்டு காம்பினேஷனும் சும்மா பக்காவாக பொருத்தமாக அமைஞ்சது தானே, வேற லெவலு.
ஒரு ஆம்லெட் சாப்பிட்ட ஃபீலு அப்படியே தெரியுதுண்ணா.
ம்
பச்சை பயிரோட ஸ்மெல்லும் இல்லை, அதோட மனமும் இல்லை, அவர் முட்டை ஆம்லெட் சாப்பிட்ட ஃபீலே இருக்குண்ணா.
அந்த முட்டை ஊற்றுறதுனால தான் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்திருக்கு. கல்லுலேயே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குன்னா இதில் அங்கங்கே போட்ட அந்த மிளகு, அந்த வாசனைக்கு போட்ட மல்லி, அதெல்லாம் சும்மா சூப்பராக இருக்குண்ணா. அதனால தான் பச்சை அந்த பயிரோட வாடையே இல்லாமல் இருக்கும். அதோட சேர்த்து இந்த பீட்ரூட் தொட்டு சாப்பிடும்போது ஒரு சிறு இனிப்பு, சிறு புளிப்பு, சும்மா சுவை சும்மா அல்லதுண்ணா.
சுவை
நிறைய பேர் நிறைய தாய்மார்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க, காலையில் நம்ம கொடுத்த உணவு வந்து குழந்தை வந்து என்னத்தை மிச்சம் கொண்டு வருமோ, என்ன கொண்டு வந்திருக்க போதோ, வந்தோடனே கேட்பாங்க, என்ன சாப்பிட்டது ஃபுல்லாக கொடுத்து விட்டதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் 100% சொல்கிறேன், டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். ஒன்று, குழந்தைங்க திருப்தியாக சாப்பிட்ட ஒரு திருப்தியான ஃபீல் உங்களுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கும் காலையிலேருந்து மாலை வரை அந்த ஆரோக்கியமான உணவு உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த ஸ்கூலில் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்கன்னெல்லாம் ஒன்று இருக்குமே.
இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஷேர் பண்ண வாய்ப்பே இல்லைண்ணா, வாய்ப்பே இல்லை ராசா.
ரெண்டுமே காம்பினேஷன் அடி தூள் பக்காவாக ரெடி இருக்குது.
வைக்கணும்.
நான்லாம் மாஸ்டர் கல்லில் இருந்து செஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் இவர் செஞ்சு கொடுத்து கூடயே இருந்து சாப்பிட்டு போகிறாரு பார்த்தியா, அது என்னால் ரொம்ப பார்க்க முடியலப்பா.
ஏன்னா இப்போ அவங்க கிளம்பணும் இல்லைண்ணா, இப்போ ரோட்டோர மக்களுக்கு இதே சுவை கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா?
அதுதான் அதுதான்.
அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க,
என்னடா அது, என்ன புதுசாக இருந்த தோசை கிழிக்கிறாரு?
இல்லைடா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறாரு.
இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது.
அடாடாடாடாடா, கண்டிப்பாக நான்
பயிரெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் சில பேர் வந்து அப்படியே கடினமாக இருக்குன்னு நினச்சிப்பாங்கல்ல.
ஆமாம், சாஃப்டாக நல்ல இதாக இருக்குது.
உண்மையிலேயே அந்த
அதுக்கு காரணமே முட்டையும் அரைச்ச பதமும், அதுதான் மெயின்.
தண்ணி ஊற்றின பதம் ரொம்ப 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 முக்கியமானது.
இதனுடைய மொத்த
ஆமாம்
இப்போ நம்ம வந்து கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றினால்தான் நம்மளுக்கு கல் தோசை ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், நைஸ் தோசை வேணாலும் ஊற்றிக்கலாம். அதே இது நீங்கள் தண்ணி நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா கல்லில் அங்கங்கே பிடிச்சிக்கும்.
இதனோட மொத்த சத்தும் உடம்புல இருக்கிற செல்சியஸில் போயிருதுண்ணா.
செல்சியஸா?
செல்சியஸ்.
செல்சியஸில் செல்லில் ஏறுதுன்ற.
ஆமாண்ணா.
நான் சும்மா தோசை பச்சை பயிறு முட்டை தோசை சும்மா அருமையாக வந்துச்சு. ஆரோக்கியமான தோசை நம்ம இன்னைக்கு காலையில் சாப்பிட்ருக்கோம். இதே ஆரோக்கியமான தோசையை கலைநேசன் அவருடைய பிறந்த நாளுக்காக இப்போ கொண்டு போய் கொடுக்க போகிறோம் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு.
ஆமாண்ணே, போலாமே.
போலாமா?
4 தோசை வச்சுட்டிங்களா?
ஆமாண்ணே, இந்த மாதிரி.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி எல்லாம் பேக் பண்ணிக்கிறோமா?
ஆமாண்ணே,
என்ன தம்பி
புதுமுறையான சட்னினா மக்களுக்காக இன்னைக்கு தரமாக ரெடி பண்ணி.
அது புதுமுறை இல்லைன்னா ஆரோக்கியமான சட்னி தான்.
கேட்டியா?
நான் மட்டும் என்ன சொன்னேன், புதுமையான சட்னி வேற, புதுமுறை சட்னி வேறையா?
புதுமுறை. ஒரு தோசை செட்டு, சட்னி, தண்ணி பாட்டில்.
காலை உணவு தயார்.
ஆமாண்ணே, தயாராகிடுச்சு. எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே கொண்டு போய் ரோட்டோரம் இருக்கிற ஏழை மக்களை தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணே. கலை நேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லா இருக்கணும், பிறந்ததும் ஓஹோன்னு கொண்டாடணும்.
என்ன ஓகே.
நாங்கள் வந்து ஐயா நல்லா இருக்கணும், ஜெகஜோதியாக இருக்கணும், நல்லா வசதியாக வரணும், நாங்கள் வாங்கி திங்கணும்.
கலை நேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி, பல்லாண்டு வாழ்க, 100 ஆண்டு நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்.
ஐயா நன்றிங்க ஐயா.
100 ஆண்டு.
அம்மா, காலை உணவு கொடுத்ததுக்கு கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சரி, கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக குன்னக்குடி முருகன் அவருக்கு துணை இருப்பார்.
நன்றிங்க. கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லா இருக்கணையா, நமச்சிவாயா.
கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சாமி நல்லா இருக்கணும் ஐயப்பா, வீரமாளியம்மா ஆயுசு 100 ஆயுசு நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றியா, நல்ல வார்த்தைகள்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. நன்றி. அம்மா, கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க அம்மா.
கடவுளே நல்லதே நடக்கணும், செல்வாக்கா இருக்கணும், நினைச்ச காரியம் கை கூடி வரும்.
நன்றி, நன்றிங்கம்மா, நன்றி, நன்றிங்கம்மா. கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க.
ரொம்ப நன்றி அப்பா. என் மக்கள் நல்லா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும். ரொம்ப நன்றி அப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்ப்பா.
மேலும் மேலும் நல்லா இருக்கணும். அவங்க எதிர்காலம் கஷ்ட காலங்கள் நீக்கி ஐயா விநாயகர் ஐயா துணைக்கு நிற்பார்.
சாப்பாடு உணவு கொடுத்துருக்குறாங்க.
அவங்க நினைச்ச காரியம் ஐயா விநாயகர் நல்லபடியாக செய்கிறதுக்கு கணபதி கணபதி செய்வார், திருச்செந்தூர் ஐயா முருகனும் செய்வார். அவங்க உணவு கொடுத்துருக்குறாங்க, நம்மளுக்கு நல்லதாக செய்கிறது செய்கிறாங்க, நல்லபடியாக நடக்கும்.
நன்றி நன்றி.
நல்லபடியாக நடக்கும்.
நல்லதே நடக்கும், கஷ்டம் காலம் நீக்கும். கொடுத்ததே ரொம்ப நன்றி.
கலைநேசன் அவங்க பிறந்த நாளுக்காக பெங்களூர்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லதே நடக்கணும். கணபதி நல்ல வழி செய்யணும். நல்ல துணையாக இருக்கணும், மக்க மாருங்க நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுசு கொடுக்கணும் ஐயா. நன்றி.
நன்றி.
நான் இன்னைக்கு இந்த ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, கலைநேசன் அவருக்காக
திருமதி ரேகா அவர்கள் இந்த உணவு கொடுக்குறாங்க பெங்களூர்ல இருந்து.
அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே உணவும் அது ஆரோக்கியமான உணவெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னா, அதுவும் இன்னைக்கு நம்ம கலைநேசன் பிரதருக்கு வந்து பிறந்தநாள். இந்த பிறந்தநாளுக்காக தான் இந்த விருந்து கொடுக்குறோம். இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் இன்னும் நீடூடி வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்
கொள்கிறோம். இதேமாரி புது விதமான வீடியோக்களும் கலகலப்பான வீடியோக்களும் பார்க்கணுன்னா நீங்கள் தொடர்ந்து பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.